பிருந்தாவனர் பொற்பாதங்கள் போற்றி போற்றி. குருச்சரணம் ஐயா. நான் ஒரு ஐந்து வருடமாக அற்புத சித்தர் சிகிச்சை ப்ரோக்ராம் வந்துட்டுருக்கிறேன். என்னோடய அனுபவம்னா, ஐயாவோட நாமத்தை சொல்லி எந்த விஷயம் செஞ்சாலும் கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஐயாவை சிக்குன்னு பிடிச்சிக்கிட்டோம்னா கண்டிப்பாக வெற்றி தான். அதை நான் வந்து அற்புத சித்தர் சிகிச்சை என்னைக்கு இங்கே உள்ளே வந்து என்ட்ரானமோ ஒவ்வொரு நாளும் அற்புதம்தான் வாழ்க்கையில். அது கஷ்டம் வந்தாலும் அதுலேருந்து எப்படி மீட் அவுட் பண்ணி வெளியே வர்றது அப்படின்றத நான் அனுபவபூர்வமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் நான் அனுபவிச்சிருக்கேன். ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
அமைதியும் ஆனந்தமும் அன்பும் கருணையும் எங்கும் நிலைத்திருக்கட்டும். எல்லாம் அல்ல பரம்பொருளாகிய ஏக ஜோதியாம் இறைவனின் திருவடிகளை வணங்கி, சர்வலோக சித்தர்களின் திருவடிகளை வணங்கியும், குருநாதர் போகரப்பா அவர்களின் திருவடிகளை வணங்கியும் இன்றைய தினம் அற்புத சித்தர் சிகிச்சை நிகழ்ச்சியினை துவங்குகின்றோம். ஆன்மீக மெய்யன்பர்களே, சித்தர்களை பின்பற்றுகின்ற எமதருமை பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் ஞானி பிருந்தாவனரின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். அற்புதமான நாள். நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். இந்த அற்புதமான நன்னாளிலே இறைவனுடன் திருவருளை நாம் எப்படி பெறுவது என்பதையும், நம்முடைய வாழ்க்கையிலே தெரிந்தும் தெரியாமலும் நாம் செய்கின்ற தவறுகளில் இருந்து எப்படி நம்மை காத்து கொள்வது என்பதை பற்றியுமே பார்ப்போம். நம்மளோட இந்த ஒரு வருஷ காலம் வந்து சில தவ காலங்கள். இது என்னுடைய வாழ்க்கையிலே நான் முதல்ல ஆன்மீகம் பேச ஆரம்பித்தேன். எனக்கு வந்த உத்தரவு, அதையும் ரொம்ப கிராஜுவலாக பேச ஆரம்பித்தேன். ரொம்ப பயங்கர விளம்பரப்படுத்தி பண்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அதற்கப்புறம் வந்து ஒரு பிரேக் தேவைப்பட்டுச்சு. அந்த பிரேக் எதுக்கு எனக்கு தேவைப்பட்டுச்சுன்னா, அந்த உலகத்தை பற்றி நான் புரிந்து கொள்ள, எனக்கு இறைவனை பற்றி புரிந்து கொள்றதை விட ஈஸியா போயிடுச்சுங்க. கூட இருக்க மனிதர்களை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துருச்சு. ஏன்னா இறைவன் ரொம்ப பியூரிட்டியானவன். இறைவன் எப்படிப்பட்டவன்? ரொம்ப பரிசுத்தம். அதனால அந்த பரிசுத்தத்தை என்னகிட்ட இருக்கிற அசுத்தத்தை நீக்கின உடனே இந்த பரிசுத்தத்தை நான் உணர்ந்துட்டேன். ஆனா மனிதர்கள் இருக்கான் பாருங்க, பசுந்தோல் போர்த்திய புலிகளாக. உலகத்துல எத்தனை ஜீவராசி மிருகங்கள் இருக்கோ அத்தனையும் மனுஷங்குள்ளார குணங்களாக குடிகொண்டிருக்கு. ரொம்ப கஷ்டம் இந்த மனுஷனை புரிஞ்சுக்கிறதுக்கு. அப்ப இந்த நல்ல விஷயங்களை இந்த மக்களுக்கு கொண்டு போய் சொல்லணும். சொல்றதோடு மட்டும் இல்லாம நம்ம அதை நிரூபிக்கணும். அவன் வாழ்க்கையிலையும் அந்த மலர்ச்சி வரணும். என்னைக்குமே காகித பூ மலராது, காகித பூவிலிருந்து வாசம் வராது. உண்மையான ஒரு மொக்காகிய அந்த பூ வந்து மலரணும், அப்பதான் அதுல இருந்து வாசம் வெளிப்படும். அது மாதிரி வெறுமனே பிலாசபி பேசிக்கிட்டே இருக்கலாம், ஆன்மீகத்தை பேசிக்கிட்டே இருக்கலாம். பேசுறதுனால இங்க எந்த மனிதனும் வந்து லோக மாயையை வென்று அப்படியே அவன் ஞானத்தெல்லாம் அடைஞ்சிட முடியாது. அவன் அந்த ஞானத்தை அடையணும்னா உண்மையாவே அவனுடைய ஆத்மா மொட்டு மாறி அது மலர்ச்சி அடையணும். மலர்ச்சி அடையிறதுக்கு ஒரு செடி அதிலிருந்து ஒரு மொக்கு வந்து பூ வைக்கிறதுக்கு எப்படி இயற்கை ஒத்துழைப்பு தருகின்றதோ, ஒரு தண்ணி வேணும் அதுக்கு, நல்ல மண் வளம் இருக்கணும், தண்ணி இருக்கணும், நல்ல காற்று இருக்கணும். அதிகமான வெப்ப ஆற்றல் சூரிய ஒளி பட்டா கருகி போயிடும். இது மாதிரி எல்லாமே அதுல சேரும் பொழுது அந்த செடியில் இருந்து ஒரு மொக்கு வருகின்றது, அந்த மொக்குவிலிருந்து ஒரு பூ மலர்கின்றது, அந்த பூவிலிருந்து நறுமணங்கள் வீசுகின்றது. வெறுமனே செடி செடியா இருக்கிற வரைக்கும் அதுல மலர்ச்சியை நம் காண முடியாது. அது மாதிரி நீங்க பிறந்ததுல இருந்து நீங்க நீங்களா இருக்கிற வரைக்கும் எந்த மலர்ச்சியும் அடைய முடியாது. ஒரு மனிதன் மலர்ச்சி அடைய வேண்டும் என்றால் அவனுடைய உள்ளகம் தூய்மையாக இருக்க வேண்டும். அந்த உள்ளத்தை பண்படுத்த வேண்டும். அந்த பண்படுத்திய பிறகு அதற்கு தேவையான தண்ணீர் ஊற்றணும், அதற்கு தேவையான இயற்கை சூழல் நம்மளுக்கு அமையணும். அப்பளுடைய நம்மளுடைய ஆத்ம கமலம் மலர்ச்சி அடையும்.
அந்த ஒரு ஆத்ம கமல மலர்ச்சியை சத்தியமாக இன்றைய பொழுதில் உங்களுக்கு கொடுப்பதற்காகவே இந்த அற்புத சித்தர் சிகிச்சை. இப்போ சத்சங்கத்துக்குள்ளார போவோம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் நிலம் பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றோமே. ஓம் கம் கணபதயே நமக. ஓம் கம் கணபதயே நமக. ஓம் கம் கணபதயே நமக. கர்மத்தை தர்மமாக மாற்றும் கலை. இன்றைக்கு எல்லா ஆன்மீகத்தை தேடுகின்ற மனிதனுக்கும் தேவையான அவசியம் தேவைப்படுகின்ற ஒரு Sathsangam. இந்த சத்சங்கத்துல உங்களுக்கு தெளிவு வரணும்னா முதல்ல கர்மம்னா என்ன, கர்மத்துல எத்தனை வகைகள் இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெள்ள தெளிவா தெரியணும். அதன் பின்பு தர்மம் என்றால் என்ன, எந்த தர்மத்தை இறைவன் ஏற்றுக்கொண்டான், இறைவனால் மனித குலத்திற்கு எந்த தர்மம் வழங்கப்பட்டது. நாம் படிச்சுக்கிட்டு நாம கேட்டுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் தர்மம் இல்லை, நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் தர்மம் இல்லை. இறைவன் மனிதனுக்காக எதை தர்மம் என்று இந்த பூலோகத்திலே கொடுத்தான், அதோட தெளிவு வரணும். கர்மத்தை பற்றிய புரிதலும் தர்மத்தை பற்றிய புரிதலும் இருந்தாதான் இந்த தர்மத்தை நாம் வாழ்க்கையிலே முழுமையாக ஏற்றுக்கொண்டு வாழ முடியும். நம்முடைய கர்மங்கள் அனைத்தையும் தர்மமாக மாற்ற முடியும். அதை பற்றி தான் அந்த Sathsangam. சின்ன ஒரு கதையிலேருந்து போவோம். ஒரு இளம் துறவி, துறவரத்தை பூண்டவர்.
காட்டிலே குருவுடன் ஒரு குடிலிலே யோக அப்பியாசங்கள் செய்து பழகி கொண்டிருப்பவர். முழுமையடையல, ஞானத்தையும் இறைநிலையையும் அவர் உணரல. பட் குருவுடன் இருந்து அப்பியாசம் செஞ்சுக்கிட்டு இருக்கார், இந்த பயிற்சி சாதகம் செஞ்சுக்கிட்டு இருக்கார். அப்பொழுது தினசரி நதி கரையிலே நீராடுவது அவருடைய வழக்கம். நீராடுறார். நீராடிட்டு மேல வந்து பார்க்கிறார். அந்த தண்ணீரிலே நாணல் புல்லை கட்டி தழுவி உயிருக்காக ஒரு தேள் போராடி கொண்டிருக்கின்றது. அக்கம் பக்கம் சுத்தி பார்க்கிறார், ஒரு குச்சி கட்டை எதுவும் இல்லை. ஆஹா, நமக்கு முன்னே நமக்கு முன்னே ஒரு உயிர் துன்பப்படுகின்றது, இதை காப்பாற்றணும், இதான தர்மம்னு நினைச்சுக்கிட்டு என்ன பண்றார் அந்த துறவி? உடனே அந்த தேலை தன்னோட கையால எடுக்கிறார். கையால அடு எடுத்த அடுத்த கணம் என்ன பண்ணோம், தேலு டப்புன்னு கொட்டி போச்சு. கொட்டினதும் வலி தாங்கல, கைய உதர்றார். மீண்டும் தண்ணீரிலே தேள் விழுந்து தத்தளித்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு பக்கம் தேலு கொத்திடுச்சு, தேலோட விஷம் ஏறிக்கிட்டு இருக்கு. விறு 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 விறுன்னு எப்படி இருக்கும்னு தெரியும், தேலு கொட்டினவங்களுக்கு தெரியும். தேல் இது வரைக்கும் கொட்டினதே இல்லையா? கொட்டி இருக்கு பல தடவை உங்க பொண்டாட்டி ரூபத்துல. அப்புறம் என்ன கொட்டவே இல்லைங்கிறீங்க? உங்களுக்கு உங்க புருஷ ரூபத்துல இல்ல மாமியார் ரூபத்துல கொட்டி இருக்கும். ஏன்னா இது கூட கொஞ்சம் கையில தான் வலிக்கும், அது அப்படியே மனசெல்லாம் புளியும், ஒரு நாள் ஃபுல்லா புளியும். இல்ல அதை உணரணுங்கிறதுக்காக சொல்றேன். அப்பேற்பட்ட வலியாக இருந்தாலும் மீண்டும் பரவாயில்ல, நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம எடுத்துக்கொண்ட கொள்கை, பிற ஜீவர் பிற ஜீவராசிகள் பிற உயிர்கள் தத்தளித்து கொண்டிருக்கின்றது, அப்ப நம்ம என்ன செய்யணும், அதை காப்பாத்தணும். இது சந்நியாச தர்மம், இது துறவற தர்மம், இதுதான் இறை நியதி அப்படின்னு மீண்டும் எடுக்கிறார், மீண்டும் கொத்துது, மீண்டும் ஒரு எடுக்கிறார். இப்படி பல தடவை தேல்கிட்ட கொட்டு வாங்கி அப்புறம் என்ன ஆனாருங்கிறத அன்சோவான்னு விட்டுறேன் கதையை. ஏன்னா அந்த கதைக்கு வந்து முடிவு சொல்ல முடியாது, முடிவை உங்க கையில விட்டுறேன். தேலு பாவன்னு கடைசி வரைக்கும் கையிலேயே எடுத்துட்டு வந்து நதிக்கரையிலிருந்து அங்க விட்டாரா, இல்ல இதுக்கு மேல தேலோட இம்சை தாங்க முடியலன்னு ஒரே அடியா செத்து தொலைன்னு தண்ணியில விட்டாரா அப்படிங்கறத உங்க கையிலேயே இந்த கதையை விட்டுறேன். பட் இதோட கருவை புரிந்து கொள்ளுங்கள். இந்த கருவை புரிந்து கொண்டீர்களானால் இதிலே தர்மமும் கர்மமும் மறைபொருளாக சொல்லப்பட்டிருக்கின்றது.
அதுபோல் இறைவனின் நியதியின் புரிதல்களையும் மறைமுகமாக இந்த கதையிலே உள்ளது. கர்மம் என்பது ஒரு செயலுங்க. வள்ளுவ பெருந்தகை ரொம்ப அற்புதமா சொல்லுவார், எண்ணி துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. இப்ப கர்மம்னா என்ன? செயல். கர்மத்தின் விளைவு என்ன? நாம் செய்த செயலின் ஒரு விளைவு நடக்கும். நாம் எந்த செயல் செய்தாலும் அதற்கு ஒரு பின்விளைவு இருக்கும். பின்விளைவு நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம். பட் கர்மம்னா என்ன? செயல். இந்த செயலை நீங்கள் செய்தீர்களா அல்லது உங்களது விதி உங்களை செய்ய வைத்ததா? தெரியலங்க, தெரியாம செஞ்சு விட்டங்க அம்மா. ஒரு பெரிய பாவத்தை பண்ணிவிட்டு தெரியலங்க சாமி, நான் செய்யும் போது நான் ஏதோ அறியாமையில செஞ்சுட்டேன், தெரியாம செஞ்சுட்டேன். தெரிஞ்சு யாரும் தப்பு பண்ண போறதே இல்லை. தவறுகள் எப்படி செய்ய முடியும்? தெரியாம தான் தப்பு செய்ய முடியும். தெரியாதுங்கிறதோட அறியாமையில தான் ஒரு மனுஷன் தப்பு பண்ண முடியும். அவன் அறிவு இருந்தால் கண்டிப்பாக எந்த மனிதனும் தவறு செய்ய போறதில்லை. அறிவு இருந்து அந்த அறிவை தவறாக பயன்படுத்தி பொருள் சேர்ப்பான். அது மிகப்பெரிய கொடிய கர்மம். தெரியும் இது செஞ்சா பாவம் அப்படின்னு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தெரிஞ்சு வேற வழி இல்லை, நான் என் குடும்பம் வாழணும்னா பத்து பேர் செத்தாலும் பரவாயில்ல, நான் அந்த பாவத்தை செய்யறேன்னு சில பேர் செய்வான். பெரிய பாவம். நாம எந்த செயல் செய்தாலும் அதற்கு பெயர் கர்மம். இந்த டே பை டே லைஃப்ல நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலுமே நல்லது கெட்டது இருக்கு. இது ஆன்மீகத்துல எப்படி சொல்லி வச்சிருக்காங்கன்னா, வேதங்கள்ல எப்படி சொல்லி வச்சிருக்காங்கன்னா, நாம் செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை ஒரு தேவர் நம்மளுடைய வலது தோள்பட்டையிலே அமர்ந்து கணக்கெழுதி கொண்டிருக்கின்றார். நாம் செய்கின்ற தீய கருமங்களை இடது பக்க தோள்பட்டையின் மீது அமர்ந்து ஒரு தேவர் எழுதி கொண்டே இருக்கின்றார்னு வேதங்கள் சொல்லுது. எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள் நம்மலாம் பாருங்க. ரெண்டு தேவர்கள் நம்மளோட எப்பொழுதுமே இருக்காங்க ஐயா. எவ்வளவு பெரிய இறை அற்புதம். இறைவனுக்கு நீங்க நன்றி சொல்லியிருக்கீங்களா? பாவத்தை மட்டும் எழுதல, நாம செய்யற புண்ணியத்தை ஒருத்தர் எழுதுறாரு, பாவத்தை எழுதுறாரு.
எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் பாருங்க. என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கமா? உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சித்திரகுப்தன் கணக்கெழுதி கொண்டிருக்கின்றார், யமதர்மனோட ரைட்ரு. எப்ப பாச கயிறை போட்டு தூக்கணும்னு சித்திரகுப்தன் கணக்கு எழுதிட்டு இருக்காரு, அதுதான் பெருசா பேசுவாங்க. இல்ல, டே பை டே நம்மளுடைய வாழ்க்கையிலே நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல், நீங்க தெரிஞ்சு செஞ்சாலும் தெரியாமல் செய்தாலும் அறிந்து செய்தாலும் அறியாமல் செய்தாலும் இவர்கள் கணக்கு எழுதி கொண்டே இருப்பார்கள். இது வேதத்துல ஆன்மீகத்துல சொல்ற வெளிக்கருத்து. நம்மளுடைய ஞானத்திலே நாம் சொல்லக்கூடிய உட்கருத்து என்னவென்றால், இரண்டு மூச்சு, வலது மூக்கிலிருந்து போற மூச்சிலே நீங்கள் செய்யக்கூடிய புண்ணியங்கள் அனைத்தும் பிரெயின்ல ஸ்டோரேஜ் ஆகுது. நீங்க செய்யற பாவங்கள் எல்லாம் இடகலையில போகும்போது ஸ்டோரேஜ் ஆகிட்டே இருக்கும். உன்னால முடிஞ்சதை நீ சொல்லு, எங்களை உன்னால மாத்திர முடியுமா? கிருஷ்ண பரமாத்மா வந்து பகவத்கீதை கொடுத்தே மாறாத நாங்கள், நபிகள் நாயகம் சல்லல்லாஹு வந்து திருக்குரானை கொடுத்தே மாறாத நாங்கள், இயேசு கிறிஸ்து வந்து விவிலியம் கொடுத்தே மாறாத நாங்கள், புத்தர் வந்து தம்மை பேருரை சொல்லியே மாறாத நாங்கள், நீ சொன்னா மட்டும் உடனே மாறிடுவோன்னு என்ன விதியா என்ன? அவங்களே நாங்க டாட்டா பாய் பாய்ன்னு அனுப்பிவிட்டோம். நீங்க ஏதோ ரெண்டு தேவர் இருக்குங்கிறீங்க, அதை நம்பணுங்கிறீங்க, என்ன கதையா அது அப்படிங்கிற மாதிரியே உட்காந்துருக்காதீங்க. நம்பித்தான் ஆகணும். எப்படியா இருந்தாலும் ஒரு ஃப்ரீயா ஒரு காரிய சித்திக்கு ஒரு விபூதி கொடுத்துருவாரு, நம்ம வந்த காரியத்தை அந்த விபூதியில கண்டிப்பா சக்சஸ் பண்ணி விடலாம் அப்படின்னு வந்திருந்தாலும், ஏதோ நோய் நொடியெல்லாம் நீங்கும் இங்க வந்துட்டா அவர் எப்படியா இருந்தாலும் ஒரு இறைவனையே கூப்பிட்டு ஒரு ஹீலிங்கை பண்ணிடுவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில வந்திருந்தாலும், காலையில இந்த சத்சங்கத்தை கேட்டாகணுங்கிறது உங்க தலையெழுத்து. மதியத்துல பார்த்துப்போம் விபூதி இந்த இதெல்லாம். ஏன்னா மதிய அந்த விபூதி நீங்க வாங்குறதுக்கும், மதியம் உங்க உடம்புல மனதுல இருக்கக்கூடிய கருமங்களை நோய் நொடிகளை நீக்குவதற்கும், காலையில இந்த வேல்யூபிளான ஒரு அற்புதமான இறைவனை பற்றி நீங்க கண்டிப்பா தெரிஞ்சே ஆகணும். இறைவன் ஒவ்வொரு மனிதனுக்கும் அனுகிரகம் பண்ணிக்கிட்டே இருக்காருல்ல, அந்த அனுகிரகம் அணு தினமும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு இமை பொழுது, நொடியை மூணா பிரிச்சா ஒரு இமை பொழுது, அந்த இமை பொழுதும் இறைவனோட அருட்கடாட்சத்தை நாம உணரணும்னா நம்மளுக்கு முதல்ல தெளிவு வேணும்.
GnaniBrundavanar, Gnani Brindavanar.